ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் ஒன்றும் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி அனில் சேமியா வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். பார்க்கலாமா என்னங்கிறத? ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். கொதிச்சிட்ருக்கிற தண்ணியில் இந்த சேமியா வந்து சேர்த்துக்கிறேன். அனில் சேமியாவில் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் எந்த சேமியா வேணாலும் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நேரம் போட்டு குக் பண்ணிட வேண்டாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக வெந்தால் போதும். இது கூட நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தான் வந்து சேர்த்துருக்குறேங்க. அப்போ தான் வந்து அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இதை நம்ம எண்ணெயில் தான் வந்து பொரிக்க போகிறோம். அதனால் ரொம்ப வந்து ஓவர் குக் பண்ணிட வேண்டாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று விழாத மாதிரி பார்த்து தூவி விட்ட மாதிரி விட்டு நல்லா வந்து எடுத்து விடுங்கங்க. நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும். வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட நான் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து நம்ம தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி பண்ணுற ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேமியாவில் வந்து மிக்சர் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம சேமியாவை எந்த எண்ணெயில் பொரிக்கிறோமோ அடுத்தடுத்த பொருட்களையும் அதுலேயே வந்து சேர்த்துட்டு நம்ம பொரிச்சிக்கலாங்க. பொரித்து எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை நல்லா கைகளால் உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா தூள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒன்றா கலக்கும் போது கரெக்டாக இருக்கும். வேர்க்கடலை வந்து நான் அடுத்தால இதில் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கு பிறகு கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதை தான் வந்து இந்த மிச்சருக்கு நல்ல மணமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அப்புறம் பொட்டுக்கடலை வந்து அதே எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிய விட்டு எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவல் வந்து சேர்த்துருக்கிறேன். கடைசியாக பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு பொரிச்சிட்டு இதோடு சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இது கூடவே கொஞ்சம் காரத்துக்காண்டி மிளகாய்த்தூளும் வந்து சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னா நம்ம மிக்சர் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.